ஹலோ ஜெனி, எங்கே இருக்க?
உங்கள் வீட்டு டெரஸ்க்கு தாண்டா வரேன், கட் பண்ணு.
சரி ஓகே.
என்னடா இப்படி பார்க்குற?
அப்போ புரியல, இப்போ புரியுது.
அப்படி என்ன புரிஞ்சுது உனக்கு? உன்னை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வச்சதுக்கு இப்படி பேசுறியே. கையில் கிடைச்ச லட்டு வாய் கெட்டாம போயிடும், பார்த்துக்கோ.
என்னடி இப்படி பேசுகிற?
பின்ன எப்படி பேச சொல்கிற? எப்பதான் எங்கள் அப்பா கிட்ட நம்ம விஷயத்தை பற்றி பேசுறதா இருக்க?
அவருக்கு தெரியாதுக்கு முன்னாடி நானே இந்த பேசுகிறேன், போதுமா?
அதான் எல்லாம் தெரிஞ்சு போச்சே, அப்புறம் என்ன? நார்மலாக இருங்க தம்பி.
சார் என் பேர்
உங்கள் பேர் சகா. உங்களை பற்றி ஏ டு செட்டு எனக்கு தெரியும். ரிட்டையர்ட் ஆனாலும் போலீஸ் புத்தி போலீஸ் புத்தி தான். என்னம்மா சொல்கிற? என் பொண்ணு எதை ஆசைப்பட்டாலும் நான் செஞ்சிருவேன். இப்போ உங்கள் மேலே ஆசைப்பட்டிருக்கா. என்னதான் இருந்தாலும் அப்பாங்கிற முறையில் நான் யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, ஆனால் இப்போதைக்கு வேலை இல்லாமல் இருக்கீங்க. அதை பற்றி கவலைப்படாதீங்க. என்னோடய ஃப்ரெண்டு கம்பெனி பெங்களூரில் இருக்குது. அங்கே போய் ஒரு வருஷம் வேலை செய்யுங்க. நானே உங்கள் அப்பா அம்மாட்ட வந்து பேசுகிறேன். என்னம்மா சொல்கிற?
பெங்களூரா? தனியாவா? எப்படிப்பா?
வேணா உங்கள் ஃப்ரெண்டுக்கு அதே கம்பெனியில் வேலை வாங்கி தரேன். ரெண்டு பேரும் ஒன்றா வேலை பாருங்கள். வாங்க தம்பி.
ஜென்னிங்க சார். அவர் என்ன பண்ணீங்க? உங்கள் போலீஸ்கார புத்தியை காமிச்சிட்டிங்களே.
என்ன உளறீங்க?
நடிக்காதீங்க சார். உங்களுக்கு ஜென்னி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு அவள் செத்துட்டான்னு போய் சொல்லி என்னை நம்ப வச்சு ட்ராமா பண்ணாதீங்க.
இறந்து போனவளை எப்படி ஒழிச்சிக்க முடியும்?
ஜென்னி எனக்கு இப்போ கால் பண்ணா.
ஜெனி உனக்கு கால் பண்ணாளா?
ஆமாம் சார், நான் நீங்களே பாருங்கள்.
என்னாச்சு தம்பி?
கால் ஹிஸ்ட்ரியில் அவள் பேர் இல்லை சார். ஆனால் ஜென்னி எனக்கு சத்தியமாக கால் பண்ணா.
உட்காருங்க தம்பி. அட உட்காருங்க தம்பி.
நிஜமாலே ஜென்னி எனக்கு கால் பண்ணா சார்.
சரி தம்பி, ஜெனி கால் பண்ணதாகவே இருக்கட்டும். கால் பண்ணி என்ன சொன்னா?
ஜென்னி நம்பர்லேருந்து முதல்ல கால் வந்தப்போ நான் ரொம்ப பயந்துட்டேன். இருந்தாலும் சரின்னு அட்டன் பண்ணேன். ஆனால் எதுவும் பேசலை. கால் கட் ஆயிடுச்சு. அப்போ எனக்கு மூணு முதல் டவுட் வந்தது. ஆனால் இப்போது அவள் அவள் நம்பர் எப்படி காலேஜ்லேருந்து காணாமல் போச்சுன்னே தெரில சார்.
சரி தம்பி, எல்லாமே புரியுது. ஜெனியோட இறப்பு தான் உங்களை இப்படி பாதிச்சிருக்கு. அதோட விளைவு தான் எல்லாமே.
இல்லை சார், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, எனக்கு சரியாக படலை. அவள் ஃபோனில் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்னென்னு கண்டுபிடிக்கணும்.
முதல்ல கூலாக அவங்க வீட்டில் போய் நல்லா லிஸ்ட் எடுங்க. மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, போங்க. வாரகு வந்து உக்காரு.
என்னாச்சு சார்? ஏதாவது பிரச்சனையா?
ஆமாய்யா, ஊருக்கு போகிறேன்னு சொன்ன சகாபையா திடீர்னு வீட்டுக்கு வந்துட்டான்.
நீங்கள் சொல்கிறது கேட்டால் ரொம்ப பயமாக இருக்கே சார்.
ஜெனி ஃபோனை அவள் கூட வச்சு புதைக்கும் போது பாலா போன காதல் தான் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் புரியுது அதுக்கு பின்னாடி ஒரு தேடல் இருக்குன்னு. யாராவது பார்க்க முன்னா தோண்டியா?
நீங்களே தோணுங்க சார். வேணாம் வேணாம், நீங்களே தோணுங்க சார்.
தோண்டியா? அட தோண்டியா? போயா, நானே தோண்டிக்கிறேன்.
நிறுத்துங்க சார்.
அரை மணி நேரம் அப்புறம் தான் வருவேன்னு பார்த்தேன். பரவாயில்லையே, முன்னாடியே வந்துட்டியே.
எதுக்கு தோன்றீங்க? அவள் ஆசைப்பட்ட வாழ்க்கை தான் அவளுக்கு கிடைக்கல. அவள் ஆத்மாச்சும் நிம்மதியாக இருக்க விடுங்க.
அது எப்படி தம்பி விட முடியும்? ம்,
என்ன சார் சொல்கிறீங்க?
உனக்கு ஒன்று தெரியுமா? ஜெனி ஆக்சிடெண்ட்டில் இருந்தான்னு தான் தெரியும். ஆனால் அந்த ஆக்சிடெண்ட்டே பிளான் பண்ணது யார் தெரியுமா? நான் தான்.
உங்கள் சொந்த பொண்ணையை எப்படி சார் உங்களுக்குள்ள மனசு வந்துச்சு?
சொந்த பொண்ணா? யார் சொன்னது? அவள் சின்ன வயசாக இருக்கையில் சொத்துக்காக அவங்க அப்பாவையும் அம்மாவையும் போட்டு தள்ளினதே நான் தான். அப்போ இவளை மட்டும் ஏன் விட்டு வச்சேன்னு பார்த்தியா? ஜெனிக்கு இருபத்தோரு வயசு ஆன உடனே தான் அந்த சொத்து பூரா அவளுக்கு சேருன்னு சொல்லி அவங்க அப்பாவும் அம்மாவும் எழுதி வச்சிட்டாங்க. அந்த தலையெழுத்துக்காக தான் விட்டுக்கிட்டு இருந்தேன். எல்லாமே சொத்துக்காக தான்.
மச்சான் விட்றா, ஏன்டா என்ன பிடிக்கிற?
அது எப்படி அவன் விடுவான்?
வாத்தா துரோகி.
<laughs> துரோகியா? பணத்துக்கு முன்னாடி நட்பாகுது மண்ணாகுது.
இதுக்கே சாக்கானா எப்படி? இதில் இன்னொரு ட்விஸ்ட்டு ஒன்று இருக்குது தெரியுமா? இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரியுமா? செல்லை நான் எடுத்துட்டு சமாதியை நீ துறக்க வந்ததாகவும் அதை தடுக்க வரும்போது நீ என்னை கொலை செய்ய முயற்சி செஞ்சதாகவும் சொல்லி ரகுவை வச்சு கேஸை முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன்.
மாம்சே, நீ ஸ்கிரிப்ட்லாம் நல்லா தான் பண்ணியிருக்க, ஆனால் உனக்கு டைரக்ஷன் பண்ண தெரியலையே. புரியல?
மச்சான், அவரோட ஸ்டோரியில் நம்ம வச்ச ட்விஸ்ட்டு ஒன்றும் சொல்லலை.
ஆமாம்ல, இந்த டைமில் உனக்கு ஒரு ஃபோன் வந்துருக்கணுமே.
ஆ.
ஆ.
ஃபோனை ஸ்பீக்கரில் போடியா போடியா.
ஹலோ அப்பா, நான் பேய் பேசுகிறேன், புரியல? நான் தான் உங்கள் பொண்ணு ஜெனி பேசுகிறேன்ப்பா. என்னடா இறந்து போனவ இப்படி ஃபோன் பேசுகிறான்னு பார்க்குறீங்களா? நீங்கள் ரகுவை வச்சு பிளான் பண்ணீங்க, நான் அவரை வச்சு எக்ஸிக்யூட் பண்ணேன், அவ்வளோதான். புரியல? நீங்கள் என்னை சாவடிக்கிற பிளான் எனக்கு எப்போவோ தெரியும். ஸோ அதனால தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸை வச்சு உங்கள் பிளானை எனக்கு சாதகமாக மாற்றிக்கிட்டேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் சாகலை, உயிரோட தான் இருக்கேன். பட் இதுக்கு மேலே நீங்கள் உயிரோடு இருப்பீங்கன்னு தெரியல. அதனால் கடைசியாக ஒரு தடவை உங்கள் கூட பேசிக்கிட்டேன், சரிங்களா? பாய்ப்பா.